ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இரத்த வெள்ளை அணுக்கள் வந்து நம்ம உடம்புல ரொம்பவே கம்மியாயிடுச்சுன்னா, வெள்ளை அணுக்கள் நம்ம உடம்புல ரொம்ப கம்மியாகும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாயிடும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம என்னதான் ஃபுட் ஐட்டம் எடுத்தாலும் கூட இந்த சீக்கிரமாகவே இந்த வெள்ளை அணுக்களை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதுக்கு இந்த ஒரு ஜூஸை குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளை அணுக்கள் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த பப்பாளி இலையோட கூட 2 பொருள் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி குடிக்கும்போது 3 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக அந்த வெள்ளை அணுக்கள் இன்க்ரீஸ் ஆகும். இது எனக்கு அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்கும்போது வெள்ளை அணுக்கள் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஒரு மனுஷனுக்கு வந்து வெள்ளை அணுக்கள் வந்து 1 lakh to 3 lakhs வரைக்கும் இருக்கணுமாமா. அப்போ தான் நம்ம உடம்பு வந்து ஓரளவு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். 1 lakh கீழே கம்மியாகும் போது நம்மளால் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாயிடும். அதனால் உயிருக்கே ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எனக்கு செக் பண்ணி பார்க்கும்போது 65,000 இருந்தது. டாக்டர் கூட சொன்னாங்க. உடனே அவசர அவசரமாக எனக்கு இன்ஜெக்ஷன் ட்ரிப்ஸ்லாம் ஏற்றுனாங்க. 3 டேஸ் ஹாஸ்பிட்டலிருந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஜூஸை தான் நான் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணேன். இந்த ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் 2 டேஸ் கழித்து ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. 65,000 80,000 ஆச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த ஜூஸை எப்படி ரெடி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இந்த ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பப்பாளி இலையை பறிச்சுக்கோங்க. இந்த பப்பாளி இலையை பறிச்சுட்டு ஒரு இலை கிடைச்சாலும் போதும். பின்னளவுக்குள்ள நரம்பு நல்லா பெரிய இலையாக இருந்தால் நரம்பு ஜாஸ்தியாக இருக்கும். நான் சின்ன இலையாக தான் எடுத்துருக்கிறேன். சின்ன இலையாக எடுத்திங்கன்னா ஒரு 3 இலை எடுத்துக்கோங்க. இந்த 3 இலையும் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொருளோட இந்த 2 பொருளை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா இந்த வெறும் ஜூஸை கண்டிப்பாக நம்மளால குடிக்க முடியாது. ஏன்னா ரொம்பவே கசப்பாக இருக்கும் இந்த ஜூஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த 2 பொருள் வந்து நார்மலாகவே யார் சாப்பிட்டாலுமே நல்லாவே பிளட் இன்க்ரீஸ் ஆகும். அயன் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நம்மளுக்கு பிளட் இன்க்ரீஸ் ஆகும். அதோட இந்த வெள்ளை அணுக்களின் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இது வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். என் அனுபவபூர்வமாக இந்த ஜூஸை நான் ரெடி பண்ணி குடிச்சதுனால உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 5 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. 5 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கருப்பு திராட்சை, ஒரு 10 கருப்பு திராட்சை எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக இது ரெண்டையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஜூஸ் மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. ஜூஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம juice ரெடி பண்ணியாச்சு. இந்த ஜூஸை நீங்கள் நல்லா வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நல்லாவே அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். இந்த ஜூஸை வந்து காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக பிளட் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இல்லை என்னால் காலையில் குடிக்க முடியாதவங்க சாயந்தரம் ஈவினிங்கு நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி குடிங்க. இந்த வாரம் நீங்கள் குடித்தாலே போதும், உங்கள் உடம்புல உள்ள வெள்ளை அணுக்கள் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கிடைக்கும். இந்த வெள்ளை அணுக்கள் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாகிறதுனால நிறைய ப்ராப்ளம் வரும். மேக்சிமம் நம்ம உடம்புல உள்ள வெள்ளை அணுக்கள் கம்மியாகாமல் நம்ம பார்த்துக்கணும். இது ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் கூட நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இது வந்து டெங்கு காய்ச்சல், ஃபீவர் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஜூஸை தாராளமாக நீங்கள் குடிச்சிக்கலாம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.